அனைவருக்கும் வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டோம். இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் கவர் பண்ணி அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ கருத்து கணிப்பு வீடியோக்கள் இன்னும் சில நாட்களில் மோஸ்ட் ப்ராபபிளி சண்டே ஆர் மண்டேக்குள்ளே நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஏன்னா அதில் மக்களோட ஃபேஸ் எல்லாம் ஹைட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ கூட நீங்கள் நியூஸில் பார்த்துருக்கலாம், சில கடைகளில் இருக்கிறவங்க விஜய் அவர்களுக்கு தான் நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொன்னதுனால அவங்களோட கடைகள்லாம் இடிக்கப்பட்டதாக நியூஸ் வருது. ஸோ மக்களோட ப்ரையாரிட்டி அண்ட் அவங்களோட சேஃப்டி என்பது ரொம்ப முக்கியம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நிச்சயமாக வந்து நாங்களும் செயல்படுவோம். அதனால அந்த பஞ்ச் ஆஃப் வீடியோஸ், ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருப்போம். ஈவன் ஒரு சிங்கிள் வீடியோவாவது ஒரு தொகுதியிலையாவது எடுத்திருப்போம். ஸோ அப்போ மக்களோட ஃபேஸ்லாம் ஹைட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் டைம் ஆகுதே தவிர மற்றபடி ஒன்றுமே கிடையாது. நிச்சயமாக நான் வீடியோஸை அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதன் பிறகு உங்களுக்கு இன்னும் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த மக்கள் எப்படி இருக்காங்க, எப்படி அவங்களோட சென்டிமெண்ட் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று தமிழக வெற்றி கழகம் நூற்று நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸ்டில் நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறேன். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு அது, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு கேண்டிடேட்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா, கேம்பெயின்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஓட்டிங்கும் நடந்துரும். அதுக்கப்புறம் எடுக்கிற சர்வே தான் எக்ஸிட் போல். அதையும் நான் கூடிய விரைவில், அதாவது இது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். அந்த கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட்டு, அதே மாதிரி ஓட்டிங், இது எல்லாமே நடந்ததுக்கு அப்புறமா. ஸோ இதுக்கு நடுவில் கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு சர்வே எடுக்கலான்னு இருக்கும். வெதர் அந்த கேண்டிடேட்ஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா டிவிகேலேருந்து, ஏன்னா புதிய கட்சியிலேயே, அதனால அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதனால மக்கள்கிட்ட அந்த கேண்டிடேட்ஸ் நின்னா நீங்கள் வாக்களிப்பீங்களா அப்படின்றத கேட்க வேண்டிய கடமை இருக்குது. ஸோ அந்த வீடியோஸையும் கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுறேன். அதன் பிறகு சென்னையில் இருக்கிற சில தொகுதிகள், சென்னையில் நிறைய தொகுதிகளில் அப்டேட் வந்துட்டு இருக்கு. அங்கே சில பிக் ஃபேஸஸ், பெரிய தலைகளும் தோற்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தான் தெரியுது. ஸோ அந்த மாதிரி நிறைய ட்ரெண்ட்ஸ் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றின அப்டேட்ஸ் வந்து நான் என்னோட ட்விட்டரில் டெய்லி அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க என்னை ஃபாலோ பண்ணி அங்கே பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே வருவோம். ஸோ tamilnadu சட்டமன்ற தேர்தல் உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் போயிட்டு இருக்கு. மாற்றம் வேண்டும், மாற்றம் விஜய், மாற்றம் விஜய், மாற்றம் விஜய். இதை தான் வந்து எந்த மூலை முடுக்கில் தமிழ்நாட்டுக்கு போனாலும் கேட்க முடியுது. பத்து வாக்காளர்கள் கிட்ட நீங்கள் உங்களோட ப்ரிஃபரன்ஸ் என்னன்னு கேட்டால் அதில் மினிமம் ஆறு பேர் அல்லது ஏழு பேர் வந்து தவெகவை தான் சொல்கிறாங்க. அந்த ஒன் மேன் ஆர்மி விஜய்ன்ற அந்த ஃபேஸுக்காக வர்ற ஓட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க. அதுதான் வந்து இங்கே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இதை வந்து நான் சொன்னால் நான் வந்து வேற கட்சியினுடைய ஆதரவாளர், நான் இந்த கட்சியினுடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நான் ஒரு கட்சிக்கு ஆதரவாளர் தான், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவாளர். நான் நான் கம்யூனிஸ்ட கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரு மாணவன். ஆனா நான் கம்யூனிஸ்ட் சொல்ற கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்லாம் நீங்க நினைக்கக்கூடாது. கம்யூனிசம் என்பது எங்களுடைய கொள்கை. அந்த கொள்கை என்ன வழி நடத்துதோ அதை தான் நாங்கள் பின்பற்ற முடியுமே தவிர அதனுடைய மாநில செயலாளர்கள் அல்லது மாவட்ட செயலாளர்கள் சொல்றதை கேட்டுட்டு ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிற மனப்பான்மை எனக்கு கிடையாது. அதனால இந்த சர்வே என்பது முழுக்க முழுக்க என்னுடைய அரசியல் ப்ரெஃபரன்ஸ் எல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு மக்கள் சொல்ற விஷயத்தை தான் நான் போட்டுட்டு இருக்கேன். அண்ட் இந்த விஷயத்துல நம்ம பார்க்கும்போது பிரபல கருத்து கணிப்பாளர் அப்படின்னு சொல்லிக் கொள்கிற ஜேவிசி ஸ்ரீராம் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். அதாவது கிராமப்புறங்கள்ல விஜய்க்கு ஆதரவே கிடையாது, அங்க விஜய் வந்து ஓட்கட்டரா தான் பார்க்கிறாங்க. கிராமப்புறத்துல இருக்கிற பெண்கள் அல்லது முதியவர்கள் இவங்க எல்லாருமே இரண்டு கட்சிகளை தான் பிரதானமா பாக்குறாங்க, அது ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கக்கூடிய ஒரு நரேட்டிவை வந்து செட் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
அவர் எந்த தொகுதிக்கு வருவாருன்னு நாங்க எல்லா சாமியும் வேண்டி இருக்கிறோம். எங்க என்னோட ஓட்டை இந்த வயசுக்கு மனப்பூர்வமா சந்தோஷமா அவருக்காக போடணும்னு நான் ரெடியா இருக்கிறேன். இப்ப அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறையவே சந்தோஷமா இருக்குது. நான் படிச்சது கிடையாது, நான் பூ தான் விற்கிறேன். இன்னமும் பூ கடை விற்கிதோ இல்லையோ, இந்த போனை எடுத்து வச்சா அவர் என்னென்ன பண்றாரு என்னென்ன பேசுறாரு எல்லாமே பாத்துக்கினே இருக்கிறேன். நான் எப்ப பார்த்தாலும் விஜய் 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 விஜய்னே சொல்லி இருக்கிறாங்க அம்மான்ட்டு. இப்ப வேற கடையை கடையை அப்படியே வாரி எடுத்து போட்டுட்டு தனி ஆளா அனுப்புறாங்க. பார்சல் ஓடாந்துட்டு நான் எனக்கு தெரியல. நான் படம் பாக்குறப்ப அந்த அன்னைக்கு ஒரு மூணு நாள் சேர்ந்து படம் பார்ப்பேன். ஆனா இந்த இந்த இதுல வந்து நின்னதுக்கு அப்புறம் இறங்கிட்டாரு விஜயகாந்த். இறந்ததுக்கு அப்புறம் இவர் வந்துட்டாருன்னு உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. tamilnadu எங்கேயோ இருக்குது, நம்மளுக்கு யாருமே சாப்பாடு போடல, நான் சம்பாதிச்சா நான் சாப்பிடுறேன். எங்கே ஏதாவது ஒரு தொகுதிக்கு வர மாட்டாரா? அந்த அது நான் ஓட்டு போடுற இடமா.
விஜய்க்கு
என்ன காரணம்?
இந்த தடவை விஜய் வரணும்னு எங்கள் மனசில் இருக்குது. எங்களுக்கு வயசானவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக செய்யணும், பார்த்துக்கணும், நாட்டை நல்லபடியாக வைக்கணும், எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. வந்தவங்களே வரக்கூடாது.
அவர் வந்தா நல்லா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
வந்தால் நல்லபடியாக வைப்பாருன்னு நம்புகிறோம்.
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னா- இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
நம் இம்ம நாளாக வந்து நான் சூரியனுக்கு போட்டிருந்தோம்.
சரி, உங்க வாழ்க்கையில எதுவும் விடிவு காலம் வந்திருக்கா?
எதுவும் கிடையாது.
ஸோ இந்த வீடியோவை நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, மக்கள் மாற்றத்தை விரும்புறது. அதை தான் நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். இது நார்மல் எலெக்ஷன் கிடையாது, இது மாற்றத்துக்கான எலெக்ஷன், புது ட்ரெண்ட் கிரியேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ண அதே மெத்தடை வச்சு தான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். அப்போ என்ன ட்ரெண்டு கிடைச்சதோ அதை விட அதிகமாகவே ஒரு வேவ் ஆனது கிரியேட் ஆயிருக்கு அர்பன் சீட்ஸில். அதாவது நான் ஒரு ட்விட்டர் ஸ்பேஸில் பேசுகிறப்ப கூட சொல்லியிருந்தேன், விஜய் வின் பண்றாரு, நூத்தி நாற்பது சீட்டுக்கு மேல வரும், ஆனா இது வேவ் எலெக்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா வேவ் எலெக்ஷன்ல ஒரு கட்சி வின் பண்ணுதுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு தொகுதியிலேயாவது மூணாவது இடம் போகக்கூடாது. ஆனா தவெக சில தொகுதிகள்லாம் மூணாவது இடம் போயிருக்கு. என்னோட கருத்து கணிப்பு வீடியோக்கள் மாவட்ட அடிப்படையில நான் போஸ்ட் பண்ணேன் இல்லையா, அதை பார்த்தவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். அந்த மாதிரி போகுது. அந்த ஜேவி ஸ்ரீ ஸ்ரீராம் சொன்ன அந்த நெரேட்டிவ்க்கு இந்த வீடியோவே ஒரு பதிலடியா இருக்கும். ஏன்னா கிராமம் அது வந்து ஒரு பக்கா கிராமம். அந்த கிராமத்துல இருக்கிற பெண்களே Even aged ladies more than fifty more than forty age இருக்கிறவங்களே விஜய் அவர்களை ஒரு மாற்றமா கையில் எடுக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படின்னா, tamilnaduல மூன்றாவதா அந்த கட்சி வெற்றி பெற்றதே கிடையாது. அது ரொம்ப நாளா ஒரு சென்டிமெண்டா கிரியேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ அது ரொம்ப அதிகமா இருக்கு. எப்படியாவது மூன்றாவது அணி வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிற அந்த சிக்னிஃபிகண்ட் ஓட் பேங்க் ஆனது கிட்டத்தட்ட இருபது சதவீதத்தை கடந்திருக்கு. அந்த பர்சன்டேஜ் ஆட் ஆகும்போது தான் Tvk நாற்பது சதவீதத்துக்கு மேல போகுது. நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம் என்பது குறைவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பல எலெக்ஷன்ஸை வந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். அதாவது ப்ரீ போல்ல நாங்கள் என்ன சர்வே எடுக்கிறோமோ அதுல ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் குறையும் எக்ஸிட் போல்ல. அதாவது ஏதாவது அந்த கட்சியில அதிருப்தி இருந்தாலோ, இல்லை கேண்டிடேட் செலெக்ஷன் ஒழுங்கா நடக்கலைனாலோ, இல்லை ஏதாவது இன்டர்னல் ஃபைட்டிங் இருந்தாலோ அப்படிதான் நடக்கும். அந்த ரெண்டு பர்சன்டேஜ் தான் போகும். மற்றபடி more or less ninety percentage votes வந்து ரீட்டைன் ஆகிடும். Tvk எடுக்கிற நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவீத வாக்கு என்பது இப்போ இன்க்ரீஸ் ஆகுதோ அப்படின்னு தான் எனக்கெல்லாம் தோண வைக்குது. ஏன்னா இப்போ சென்னையிலேருந்து வந்துட்டு இருக்க அப்டேட் வந்து எனக்கு ரொம்பவே ஸ்டன்னிங்காக இருக்கு. ஈவன் நான் மயிலாப்பூர் பர்சனலாக விசிட் பண்ணியிருந்தேன், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட போயிருந்தேன் அண்ட் வீக்கெண்ட்லேயும் போயிருந்தேன். ஸோ மயிலாப்பூர் சீட்ல Tvk மிகப்பெரிய ஒரு லேண்ட்ஸ்லைட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிட்டியில Tvk வந்து வேவா இருக்கு. ஆனா கிராமப்புறங்கள்ல அப்படி இருக்கான்னு கேட்டா இல்ல. ஆனா ஜேவிசி ஸ்ரீராம் சொல்ற அளவுக்கு ஓட்டே இல்லை, மூணாவது போகும் அப்படின்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். சேலம், கோயம்புத்தூர், அரியலூர் இது மாதிரியான பல கிராமங்கள்ல எழுபது கிராமங்களை நாங்க செலக்ட் பண்ணி அங்க சர்வீஸ் பண்ணோம். தேனியில கூட அங்க அறுபத்தி ஆறு கிராமங்களுக்கு மேல Tvk க்கு ஒரு ஹியூஜ் லீடு இருக்கு. admk சவுத்துல ஒரு கிராமங்கள்ல கூட முன்னிலை பெறவே இல்லை. ஈவன் நாம் தமிழரை விட கீழே போன கட்சியா தான் அது இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. அண்ட் ஜேவி ஸ்ரீ ஸ்ரீராம் சொல்றாரு, அதிமுக பெரிய கட்சி, அந்த கட்சி ரீட்டைன் ஆயிடும், அது வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. அந்த பெரிய கட்சி தான் நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட எட்டு தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. சரி, ஓகே, அது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலுக்கு அது அப்ளிகபிள் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சில அறிவிலிகள் பேசுவாங்க. அவங்களுக்காக சொல்றேன். விளவன்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தல் கூட சேர்ந்துதான் நடந்தது. அது சட்டமன்ற தேர்தல் தானே, உங்க சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அடிப்படையாக வச்சு நடக்கிற தேர்தல் தானே. அந்த தேர்தலில் அதிமுக வாங்கிய வாக்குகள் வெறும் மூணு சதவீதம். டேட்டா படி நான் சொல்லணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக வாங்கிய வாக்குகள் மூணு புள்ளி மூணு நாலு சதவீதம். ஈவன் நாம் தமிழர் கூட அஞ்சு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. ஆனா அதிமுக வெறும் மூணு பர்சன்ட். ஸோ இதுதான் இவங்களோட ஒரு நிலைமை. அண்ட் அதிமுகவினுடைய அந்த இறங்கு முகம், எப்பயுமே ட்ரெயிலிங் பார்ட்டி தங்களுடைய அந்த பின்னடைவை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதுதான் admk பண்ணிட்டு இருக்கு. ஆனா கருத்து கணிப்பாளர் என்ற போர்வையில இவங்க செய்யற இந்த நரேட்டிவ் எல்லாம் பார்த்துட்டு நம்மளால சும்மா இருக்க முடியல.
அதனால தான் நான் அப்பவே என்னோட ட்விட்டர்ல அதுக்கான ஒரு ரிப்ளையை நான் வந்து போட்டிருப்பேன். அண்டு தாவேக்காவினுடைய பலம் என்பது சீராக தான் இருக்கு. கிராமப்புறங்கள்ல வந்து முப்பது சதவீதத்துக்கு மேல வாக்கு தவெகவுக்கு இருக்கு. நகர்ப்புறங்கள்ல ஃபிஃப்டியை நெருங்குது. ஈவன் கொளத்தூர் தொகுதியினுடைய சர்வே ரிசல்ட்ஸ் நிறைய பேர் ஒத்துக்க மாட்டீங்க, ஆனா அதுதான் உண்மை. நாற்பத்தெட்டு சதவீதம் தவெக கொளத்தூர் தொகுதியில எடுக்குது. சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் தமிழ்நாட்டின் முதல்வர் அந்த தொகுதியில பின்னடைவை சந்திக்கிறாரு. நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் மட்டும்தான் அவருக்கு கிடைக்குது. அதிமுக எட்டு சதவீத வாக்குகளை மட்டும்தான் அங்க எடுக்குது. அதர்ஸ் ரெண்டு சதவீத வாக்குகளை எடுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பல ஸ்டேட்ஸை பார்த்துருக்கோம். வெஸ்ட் பெங்கால் நந்திகிராம்ல மம்தா பானர்ஜி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. நவீன் பட்நாயக் ஒடிசால தோல்வி அடைஞ்சிருக்காரு முதலமைச்சர் இவங்க எல்லாம். டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் சிஎம்ஆ இருந்தார், அவரு தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம இதுக்கு முன்னாடி பல ஸ்டேட்ஸ்ல பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான ஒரு ரீக்ரியேஷனா தான் இது இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். அண்ணா நகர்ல கருணாநிதி அவர்கள் ஒரு கடுமையான பின்னடைவை சந்திச்சு ஒரு நானூறு ஐநூறு ஓட்டுல தான் வின் பண்ணாரு ஒரு எலெக்ஷன்ல. அது தோற்க வேண்டிய எலெக்ஷன், அவரு எப்படியோ கொஞ்சம் ஓட்டுல வின் பண்ணிட்டாரு. அதன் பிறகு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல போட்டிட்டு தோல்வி அடைஞ்சாங்க பர்கூர்ல. ஸோ இந்த ட்ரெண்டெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் வீழ்த்த முடியாதவர்கள் அல்ல. திமுகவுக்கு இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். ஜனவரி பிப்ரவரியில நீங்களே அதை கண்கூடா பார்ப்பீங்க. அண்ட் நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னன்னா, ஓட்டர்ஸ் இப்ப சொல்றாங்க மாறிடுவாங்களா மாறிடுவாங்களான்னு சொல்லிட்டு. ஆனா நான் ஒரு தொகுதிக்கு நூறு சாம்பிள் தாங்க எடுப்பேன் உண்மையாவே. அதுலயே நான் ட்ரெண்டை சொல்லி நிறைய எலெக்ஷன்ஸை கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கேன். ஆனா புது கட்சி வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அதனாலதான் முந்நூறு சாம்பிள் நானூறு ஐநூறுலாம் நாங்க எடுத்திருக்கோம். அது போட்டுமே Tvk ஐம்பது பர்சன்ட் நாற்பத்தெட்டு அப்படிலாம் வருது. ஈவன் மயிலாப்பூர் எண்பது பர்சன்ட் Tvk வந்துச்சு. நான் இப்போவும் எவ்ரி டே நான் வந்து மயிலாப்பூர் மேல எனக்கு டவுட் இருந்துட்டே தான் இருக்கு, எப்படி இவ்வளோ சப்போர்ட் அந்த கட்சிக்கு வரும், ஒரு புது கட்சிக்கு வரும் அப்படின்னு தான். பாஸ்ட் சண்டே கூட நான் அங்கே போயிருந்தேன். அப்போ கூட மறுபடியும் சர்வே பண்ணாலும் அதே ட்ரெண்டு தான் வருது. கபாலீஸ்வரர் கோயில் கிட்ட போனாலும் அதே ட்ரெண்டு தான் இருக்கு. அந்த கடற்கரை பகுதிகள் பட்டினம்பாக்கம் ஏரியா சைட்லாம் போனீங்கன்னா ஸ்வீப் அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ ட்ரெண்ட் வந்து Tvk க்கு ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்கு. ஸோ நான் உறுதியாக நம்புறேன், நிச்சயமா இந்த ஜேவிசி ஸ்ரீராம் போன்ற போலியான கருத்து கணிப்பாளர்கள் சொல்றாங்க இல்லையா, ஓட் கட்டர் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் ஓட் கட்டரா இருந்தா கண்டிப்பா இருபது சதவீத வாக்குகளை கூட அர்பன்ல வாங்க முடியாது. ஆனா அவர் வாங்குறது ஐம்பது சதவீதத்தை டச் பண்றாரு. சென்னையில தொண்ணூறு சதவீத தொகுதிகள்ல அவர் ஐம்பது சதவீதத்தை கிராஸ் பண்ணிட்டாரு. ஸோ எக்ஸிட் போல்ல Tvk யோட ஓட் ஷேர் உறுதியா இன்க்ரீஸ் ஆகும். அதை மட்டும் நான் ஒரு ஹிண்டா சொல்லிக்கிறேன். எக்ஸிட் போல்ஸ் வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரும். கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சர்வே பிப்ரவரியில் எடுக்கிறோம், அப்போ எப்படி ட்ரெண்ட் இருக்குன்னு பார்ப்போம். கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சர்வே, தென் எக்ஸிட் போல் போலிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம். ஸோ இது எல்லாத்துலேயும் நம்மளுக்கு தெரிய வந்துடும். நான் நூறு சதவீதம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறேன். நான் பார்க்கிற விஷயத்த கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொன்மொழி வந்து தமிழ்ல இருக்கு. அந்த மாதிரி நாங்கள் விசாரிச்சு எடுத்த சாம்பிள்ஸ் இதெல்லாம். ஸோ Tvk உறுதியாக வெற்றி பெறும் அப்படின்றத என்னோட பார்வையா இருக்கு. என்னுடைய தேர்தல் களப்பணியில கருத்து கணிப்பாளர் அப்படின்ற முறையில ஆஸ் எ செஃபாலஜிஸ்டா இப்படிப்பட்ட வேவை நான் வெஸ்ட் பெங்காலுக்கு அப்புறம் tamilnaduல பாக்குறேன். வெஸ்ட் பெங்கால்ல இருநூறு சீட்டுக்கு மேல மம்தா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. தவெக நூற்று நாற்பது தொகுதிகள். ஆக்சுவலா இது வந்து நான் நூற்று ஐம்பது வரைக்கும் எங்களுக்கு ட்ரெண்ட் வந்துச்சு. நூற்று நாற்பத்தி நான்கு அப்படின்றது த்ரெஷோல்டா அதிகபட்ச வெற்றி வாய்ப்புகள் இருக்கிற தொகுதிகள் அப்படின்றத விட்டுட்டு குறைஞ்சபட்சம் நூற்று நாற்பத்தி நான்கு அப்படின்னு தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் இந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுது. கேரளாவில் இடது கம்யூனிஸ்ட் தலைமையிலான கூட்டணி உள்ளாட்சி தேர்தல்களில் அதிக இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு தான் நான் கருதுறேன். நாளைக்கு ரிசல்ட் வரும். அதாவது இந்த வீடியோ இன்னைக்கு ஷூட் பண்றேன், நாளைக்கு ரிலீஸ் ஆகும். ஸோ இடது கம்யூனிஸ்டினுடைய எல்டிஎஃப் கிட்டத்தட்ட முப்பது சதவீத வாக்குகளுக்கு மேல பெறுவாங்க. அது நாற்பத்தஞ்சு கிட்ட வரைக்கும் போய் நிற்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டு தான் இருக்கு. இதுக்கப்புறம் வீடியோக்களை ஃபோர் தேர்ட்டிக்கு நான் ரிலீஸ் பண்றேன். Four thirty to four forty இதுக்குள்ள வீடியோ வந்து அப்லோட் ஆகிடும். ஸோ நீங்க அந்த டைம்ல பாத்துக்கலாம். ரெகுலரா இனிமே நான் அப்லோட் பண்றேன். இது போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். எக்ஸ்பெஷலி அது கருத்து கணிப்பு வீடியோவா தான் இருக்கும். நன்றி.